நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/5/2024 முதல் 11/5/2025 வரை குரு பெயர்ச்சி பலன்கள். கனிவும் கற்பனை வளமும் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். இளைய உடன்பிறப்புகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். சிறு தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலம் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். பேச்சில் தெளிவு பிறக்கும். புது வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். திருமணமான தம்பதிகளுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்பும் திறமையும் உண்டு. அரசாங்க விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனவரவில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். குழந்தைகளின் எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் மதிப்பும் அதிகரிக்கும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வரும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். தனவரவில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. வெளி வட்டாரத்தில் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். நிலுவையில் இருந்து வந்த செயல்களை செய்வதற்கான சூழல் அமையும். எதிர்பார்த்திருந்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணி நிமித்தமான வெளியூர் தொடர்புகளால் மதிப்பும் அதிகாரம் அதிகரிக்கும். தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு அமையும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். உடல் தோற்றத்தில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். உறவினர்களிடத்தில் புரிதலும் அனுசரணையும் ஏற்படும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பதற்கான சூழல் அமையும். உயர்நிலை கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான எண்ணங்கள் மேம்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஈர்ப்பு ஏற்படும். ஆடம்பரமான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சிந்தனையில் போக்கில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் போட்டிகள் மேம்படும். சுபகாரிய செயல்களில் பொறுமையை கையாளவும். வெளியூர் பயணங்களில் ஆதாயம் அடைவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மற்றவர்களின் பேச்சுக்களில் உள்ள உண்மையின் நிலைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு குழந்தைகள் பற்றி கவலைகள் உண்டாகும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை முயற்சிகளுக்கு கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை விலகும்.
ஆசிரியர்களின் ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். விளையாட்டுத் துறையில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். உயர்நிலை கல்வியில் சாதகமான வாய்ப்பு அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளில் புதிய பொறுப்புகளும் உயர்வான சூழ்நிலையும் இருக்கும். இழுபறியாக இருந்து வந்த சில தனவரவுகள் கிடைக்கும். முயற்சிக்குண்டான இடமாற்றம் அமையும். மனதிற்கு பிடித்த விதத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருந்த நெருக்கடியான சூழல் குறையும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அரசு வழியில் உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. நவீன தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளின் சேர்க்கை ஏற்படும். கூட்டாளிகளுடனான பணிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை அதிகரிக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்காலம் சார்ந்த ஒருவித குழப்பங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகளும் பின்பு சாதகமான வாய்ப்புகளும் கிடைக்கும். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்களால் உடலில் ஒருவித சோர்வு ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நன்மதிப்பை அதிகரிக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை நுட்பமாக செயல்பட்டு உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பால் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முதலீடுகளை ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. வழிபாடு: செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மாரியம்மனை வழிபாடு செய்து வர நினைத்த காரியங்கள் கைகூடும். விடாமுயற்சியாக செயல்பட்டு சாதனைகள் பல செய்யும் சிம்மராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கைக்கான சூழலை உருவாக்கும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனதளவில் அமைதி ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உணவு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். உடலளவில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். விவசாய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தனிப்பட்ட பழக்க வழக்கங்களில் முன்னேற்றம் உண்டாகும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு செயல்பாடுகளையும் அதன் தன்மைகளை அறிந்து செயல்படவும். முக்கிய முடிவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். அலுவலகத்தில் சில புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பொது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். சில பணிகளை முடிப்பதில் அலைச்சல்கள் ஏற்படும். அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த சில தடைகளால் மாற்றங்கள் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவின்மையும் குழப்பமும் ஏற்பட்டு நீங்கும். வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனத்துடன் செயல்படவும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வமின்மை ஏற்படக்கூடும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்துவது நல்லது. உயர் அதிகாரிகளிடத்தில் விவேகத்துடன் செயல்படவும்.
வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகளால் மனதில் அமைதி உண்டாகும். நினைத்த இலக்குகளை அடைவதில் முயற்சி அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்ளவும். தாய் வழி உறவுகளால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில மாற்றமான சூழல் உண்டாகும். வியாபார போட்டிகளை விடாமுடியான முயற்சிகளால் வெற்றி பெறுவீர்கள். வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கடன் தொடர்பான விஷயங்களில் தெளிவு பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளியூர் சார்ந்த பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். முதலீடுகளை அதிகப்படுத்துவீர்கள். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் குறையும். கடன் தொடர்பான விஷயங்களில் தெளிவான முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு கனிவான பேச்சுக்களின் மூலம் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். மற்றவர்களின் பேச்சுக்களை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் மனம் விட்டு பேசுவது புரிதலை மேம்படுத்தும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மேல்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். பெரியோர்களின் வழிகாட்டுதல் புதிய வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். உல்லாச பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த பொறுப்புகளும் முன்னேற்றமான வாய்ப்புகளும் கிடைக்கும். தகுதிக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில் சில அலைச்சல்கள் உண்டாகும். ஆசிரியர் பணிகளில் மதிப்புகள் உயரும். நிதி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் அமையும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதிலிருந்து வந்த சில கவலைகள் குறையும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த மாற்றமான சூழல் அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகக்கூடும். கூட்டாளிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. புதிய தொழில்நுட்ப கருவிகள் பயன்படுத்துவதில் கவனம் வேண்டும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் மற்றும் வெளியூர் சார்ந்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பெரியோர்களின் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். மறைமுகமான சில விஷயங்களை பற்றி புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிடிக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் நல்லதொரு பொன்னான காலத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளிடத்திலும் அரசு சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனமாக செயல்படுவது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். வழிபாடு: சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும்.
அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்ளும் கன்னிராசி நேர்களே, இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் இருந்த இழுபறியான சூழல் குறையும். குலதெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு லாபம் மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். முகத்தில் புதுவிதமான புத்துணர்ச்சி ஏற்படும். சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழல் காணப்படும். செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக செயல்படவும். பிரபலமானவர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதிற்கு பிடித்த விதத்தில் வீட்டினை மாற்றி அமைப்பீர்கள். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நன்மதிப்பை உண்டாக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விவசாய பணிகளில் சற்று சிந்தித்து செயல்படவும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மதிப்பை அதிகரிக்கும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிவட்டார தொடர்புகளால் ஆதாயம் அதிகரிக்கும். உறவினர்களின் வழியில் சுப செய்திகள் கைகூடி வரும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். மனைவிருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் மந்தமான சூழல் உண்டாகக்கூடும். தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்ளவும். எந்த ஒரு செயலையும் பலமுறை சிந்தித்து மேற்கொள்வது நல்லது. பெண்களுக்கு குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளை குறை கூறுவதை குறைத்துக் கொள்ளவும். உலக வாழ்க்கை பற்றி புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வெளியூர் வேலைவாய்ப்புகள் சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் நன்மை உண்டாகும். விடாப்படியாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். மாணவர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். மேற்படிப்புக்கான தேவையான வழிகாட்டிகள் அமைவார்கள். விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். பணிமாற்றத்தால் குழப்பங்களிலிருந்து தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரிகளுக்கு வேலையாட்களின் ஒத்துழைப்பால் ஆதாயம் உண்டாகும். சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கவும். வெளியூர் தொடர்புகளின் மூலம் வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசு சார்ந்த உதவிகளால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் ஆதாயம் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளின் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு தனவரவுகள் மேம்படும். மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இசை தொடர்பான துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். அவ்வப்போது உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும்.
எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தையும் புதிய இலக்கையும் அடைவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். தந்தை வழி உறவினரிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். வழிபாடு. திருச்சிக்கு அருகில் உள்ள பூலோகநாதருக்கு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வீடு மனை அமைவதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும்.